neutron ஸ்டார்னு என்னன்னு தெரியுமா? அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நியூட்ரான் ஸ்டார்னால் ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு மாசிவ் ஸ்டார் வந்து சூப்பர்னோவா ஆன அப்புறம் அதில் இருக்க மிச்சம் இது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் neutron star. Neutron ஸ்டார்ஸு பல்சர்ஸ்னு neutron star இருக்குது. அந்த பல்சர்ஸுங்கிற நியூட்ரான் ஸ்டாரோட கண்டுபிடிப்போட பின்னணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். Jocelyn Bell Burnell இவங்க ஒரு பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டு. இவங்க வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜில் வந்து பிஹெச்டி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட சூப்பர்வைசர் பேர் வந்து ஆண்டனி ஹெவிஷ். இந்த பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதை அப்புறமாட்டி பார்க்க போகிறோம். இந்த பிஹெச்டி ஸ்டூடெண்ட் ஜோஸ்லின் அவங்களோட வேலை என்னென்னா, பெரிய ரேடியோ டெலிஸ்கோப்ஸோட டேட்டாவை எடுத்து அனலைஸ் பண்ணுறது. அந்த ரேடியோ டெலிஸ்கோப்ஸோட டெய்லி டேட்டா சார்ட்டோட லென்த் மட்டும் கிட்டத்தட்ட 96 மீட்டர்ஸ் இருக்குமா. இதை அனலைஸ் பண்ணுறது தான் இந்த ஜோஸ்லின் அவங்களோட வேலை. அப்படி தான் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அந்த டேட்டாஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னா, ஒரு டைனியாக ஒரு பல்ஸ் மாதிரி ரிப்பீட் ஆகிற சிக்னல்ஸ், அதாவது ஒவ்வொரு 1.33 செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி பல்ஸ் மாதிரி ரிப்பீட் ஆகிற சிக்னலை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை வந்து ஆய்வு பண்ணி பண்ணி பல்சருங்கிற நியூட்ரான் ஸ்டாரை கண்டுபிடிக்கிறாங்க. பல்சருங்கிறது ஒரு ஸ்பெஷல் டைப்பான neutron star. அது வந்து ரேப்பிடாக ஸ்பின் ஆகும். அது ஸ்பின் ஆகும்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை எமிட் பண்ணும். இந்த pulsar neutron ஸ்டாரை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இன்னும் பிளாக் ஹோல் பற்றியும் அதே மாதிரி ஸ்பேஸ் டைம் பற்றியும் இன்னும் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்க வசதியாச்சு. 1974ல் இந்த ஆராய்ச்சிக்கான நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க. ஆனால் நோபல் பிரைஸ் கிடைச்சது கண்டுபிடிச்ச இவங்களுக்கு கிடையாது, இவங்களோட சூப்பர்வைசர். அதான் நான் ஃபஸ்ட்டே அவங்கள வந்து அந்த நேமை நோட் பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, ஆண்டனி ஹெவிஷ், அவங்களுக்கு தான் அந்த நோபல் பிரைஸ் கிடைச்சது. இதை பற்றி என்னத்தை சொல்கிறது, என்ன சொல்கிறதுனே தெரில. இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.